ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi, hello, welcome to our channel. நம்ம சேனலில் வந்து fur cloth toy making class வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டைரக்ட் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. டைரக்ட் கிளாஸ் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்டில் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து ஃபர் கிளாத் டாய் மேக்கிங் நம்ம வந்து எல்லா வெரைட்டிஸும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அது ஆன்லைன் கிளாஸஸில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே பேசிக்லேருந்து ஹையர் கிளாஸ் வரை நம்ம எடுக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து ஆரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம், டால் மேக்கிங் கிளாஸு, அதுக்கப்புறம் smocking pillow, punching embroidery, hand embroidery, இந்த மாதிரி எல்லா கிளாஸஸும் நம்ம வந்து டைரக்ட் கிளாஸில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆன்லைன் கிளாஸில் வந்து இப்போ வந்து டாய் மேக்கிங் மட்டும் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஃபர்தராக வந்து நம்ம ஒவ்வொரு கிளாஸஸாக வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஃபர் கிளாத்து டாய் மேக்கிங், அதுக்கப்புறம் வந்து நம்ம பஞ்சிங் எம்ப்ராய்டரி வந்து அடுத்ததாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல் வழியாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அகல் நெய் தீபம் அது வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவுமே வந்து நான் வந்து எப்படி இந்த நெய்யெல்லாம் நம்ம அகல்ல ஊற்றுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து, ஏன்னா வந்து ஏதாவது நெய்யை ஊற்றி இல்லை, நம்ம வந்து நல்ல குவாலிட்டி நெய் ஊற்றி தான் நம்ம வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். அதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதையும் கூட பார்த்துக்கலாம். இப்போ கம்மி பீசஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு 15 பீசஸ்லேருந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து இதே நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணால் போதும். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து நம்ம உள்ளன் த்ரெட் ஒர்க்குமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அதுவும் படிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ரிட்டன் கிஃப்ட்டு எல்லாமே வந்து எல்லா ஒகேஷன்ஸுக்கும், இப்போ மேரேஜாக இருக்கலாம், பர்த்டேயாக இருக்கலாம், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கு தேவையான ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவில் இப்போ கம்மி அப்படின்னு சொன்னால் ஒரு 10 பீசஸில் இருந்து ஹையராக வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அதுக்கப்புறம் வந்து அந்த சாஃப்ட் டாய் வந்து சேல்ஸும் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து மற்றபடி கடையில் நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அது மிஷினில் ஸ்டிச் பண்ணதாக இருக்கும். பாதி டக்குன்னு ஸ்டிச் பிரிஞ்சிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய டேமேஜஸ் எல்லாம் நானே வீட்டில் முந்தி வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாமே வந்து ஸ்டிச் எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எல்லா வரை இப்போ வந்து ஃபர் சாஃப்ட் டாய்ஸ்ன்னு சொல்லும்போது ஃபெல்ட் கிளாத்தில் மட்டும் இல்லை, fur cloth, long fur, medium fur அப்படி வந்து எல்லா குவாலிட்டிஸ்லேயுமே வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக செய்து உங்களுக்கு தர்றோம். அதுலேயுமே வந்து சாஃப்ட் டாய்ஸ் எந்த இதுன்னா டெடி பியர், டாக் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இப்போ parrot, Mickey Mouse, Donald Duck, elephant, அந்த மாதிரி டெடி பியர்லேயே நிறைய வெரைட்டிஸ், டாகில் நிறைய வெரைட்டிஸ், அப்படி நிறைய டாய்ஸ் இருக்குது. எந்த டாய்ஸ்னாலும் உங்களுக்கு வந்து அவைலபிள் செய்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்படின்னு சொன்னால் நியூ மாடல் இயர் ரிங்ஸ், ஜிமிக்கி, அப்புறம் வந்து peacock feather stud, chain, magnetic bracelet, அப்போது பேர்லில் உள்ள பிரேஸ்லெட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்பு பிரேஸ்லெட்டு, அப்புறம் ஜுவல்லரி செட்டு, அப்போது அதுக்கப்புறம் வந்து ஹூக் இயர் ரிங்ஸு, வெரைட்டி ஜிமிக்கி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதுவுமே வந்து உங்களுக்கு all over India for sales பண்ணிகிட்ருக்குறோம். ஃபார் ரேட்டில் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து நான் சேனலில் வந்து வீடியோவாகவும் கொடுத்துருக்குறேன், போஸ்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், பார்த்துருப்பீங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜுவல்லரி ஐட்டம் எல்லாம் அந்த டீட்டெயிலாக வந்து இனி வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends. Hi friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். என்னென்னு பார்த்துடலாம். முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு மெத்தடில் வந்து நம்ம முருங்கைக்கீரை ரெசிபி போட்டிருக்கிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமான மாடலில் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டிக்கு அளவு நீங்கள் வந்து வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ எடுத்திருந்தாலும் பரவாயில்ல. நான் இப்போ 2 வரமிளகாய் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்பாட்டு அரிசி, அதுவுமே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இதை வந்து லைட்டாக இந்த அரிசி வந்து பொரிய அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். உங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வரமிளகா வந்து கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி பொரியிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா பொரிஞ்சிட்டு அந்த டைமில் வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சிடலாம்.
நம்ம இப்போ இதே பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம மற்ற பொரியலுக்கு வைக்கிறத விட கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நம்ம கீரையை வந்து இந்த எண்ணெயிலே தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். முருங்கைக்கீரையை பொதுவாக வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியலை. நான் வந்து வேக வைக்கும்போது எப்போவுமே வந்து தண்ணி சேர்த்து வேக வைக்கிறது கிடையாது. கொஞ்சம் எண்ணெய் தான் கூடுதலாக சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கல, பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் வந்து முருங்கைக்கீரை கூட்டுக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்க்கறது. ஆனால் இன்னைக்கு நம்ம டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்க, அதுவுமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் இதை நல்லா வதங்கிட்டு அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறோம். உப்பு வந்து பொதுவாக எந்த வகையான நீங்கள் கீரை செய்தாலுமே உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். கீரை பொதுவாக வந்து உப்பு ரொம்ப சேர்த்துக்காது. அதனால வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்து கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையை பொறுத்த மட்டும் வந்து நம்ம நிறைய வந்து இரும்பு சத்து இருக்குது. நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போ உடம்புல சிலவங்களுக்கு கால் அந்த மாதிரிலாம் நல்ல நீர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து நம்ம முருங்கைக்கீரையை வந்து உள்ளி ஜீரகம் சேர்த்து அப்படியே நீங்கள் கொத்து ரொம்ப ஒத்த ஒத்த இலையாக நம்ம பொரியலுக்கு உருவுற மாதிரி உருவி எடுக்க வேண்டாம். நடுவில் உள்ள பெரிய தண்டை மட்டும் உருவி எடுத்துட்டு நம்ம வந்து வேக வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து உடம்புல இருக்க நீர் கூட வத்தி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் தேவைப்படுறவங்க. இப்போ நம்ம வெங்காயம் வந்து ஓரளவு கண்ணாடி பதம் வந்துட்டு இந்த டைமில் வந்து கீரையை சேர்த்து கொடுத்துடலாம். கீரையுமே சேர்ந்து நமக்கு வந்து எண்ணெயில் தான் வேக வைக்க போகிறோம், தண்ணி சேர்க்கலை. கீரையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு உருவி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பறித்து நல்லா இருக்கா நல்லா உதறி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நமக்கு வந்து இந்த கீரையில் பூச்சி அப்படின்னு சொன்னால் வேறு எதுவுமே ரொம்ப இருக்காது. ஸ்பைடர் ஆனால் சில சமயம் இருக்கும். அதனால நல்லா அந்த பெரிய கொத்தாட்டே வச்சுட்டு நல்லா உதறி எடுத்துக்கோங்க. உதறி எடுத்துட்டு நம்ம கீரையை வந்து இந்த மாதிரி உருவி எடுத்தப்புறம் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே தண்ணியில் முக்கணும் அப்படின்னு சொன்னால் கீரையை வந்து உருவி எடுக்கிறதுக்குமே வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அந்த இலை வந்து இந்த கையில் ஒட்டி பிடிச்சிட்டே இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லை கீரை எப்படி உருவி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இடையில இடையில வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, அதனால தான். நம்ம வந்து கீரையை வந்து இடையில இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுத்துக்கோங்க, அடி பிடிச்சிடாம. இப்போ பாருங்கள், நம்ம வைக்கும்போது பாத்திரம் நிறைய இருந்தது போல இருந்து இப்போ பாருங்கள் ஒரு ஸ்பூன் இருந்த மாதிரி தான் இருக்குது கீரை.
குவான்டிட்டி வந்து டக்குன்னு அப்படியே நமக்கு வெந்து வரும்போது கீரை எல்லா வெரைட்டிஸும் கீரையுமே வந்து நமக்கு கொஞ்சமாக இருந்த போல் இருக்கும். நீங்கள் அதனால தான் உப்பு போடும்போது பார்த்து போடணும். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சட்டி நிறைய கீரை தட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து கீரை வந்து நல்லா சாப்பிட முடியாத அளவு ஆயிரும். பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு குக் பண்ணும்போது எல்லாருமே இந்த தப்பை வந்து பண்ணியிருப்போம், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வேகட்டும், அதை வெயிட் பண்ணலாம். இப்போ நான் கீரையிலேருந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொடுக்குறேன். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக சேர்த்தோம். இப்போ பாருங்கள், ஒரு பிஞ்ச் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து கீரையில் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம இப்போ கீரை வேகிறதுக்குள்ளாடி மசாலா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து வறுத்த அரிசியும் அந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நான் இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்க்காம பல்ஸ் மோடில் 2-3 தடவை போட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கீரையுமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வெந்துட்டு நம்ம இப்போ மசாலாவும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து தேங்காய் மட்டுமே சேர்க்குறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மஞ்சள் பொடி, வத்தல் பொடி சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கீரை வெந்த உடனே வந்து தேங்காய் வந்து திருவி சேர்த்துக்கோங்க. அதுவுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம வந்து இந்த அரிசி பொடி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி செய்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கசப்பு தன்மை இருக்காது. குட்டீஸ் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.